அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். 2024ஆம் ஆண்டு அக்ஷய திருதியைக்கான பதிவு இது. இந்த வருடம் அக்ஷய திருதியை நமக்கு மிகவும் சிறப்போடு வந்திருக்கு. வெள்ளிக்கிழமையோடு கூடிய அக்ஷய திருதியை இருக்கு. 10/5/2024 வெள்ளிக்கிழமையன்று நமக்கு அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியையில் நாம் எது செய்தாலும் அது பெருகும் என்பது முன்னோர்கள் வாக்கு. அதனால் இந்த அக்ஷய திருதியை அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா, நமக்கு என்ன வேண்டுமோ அதை நாம் யாரிடம் எப்படி பெற்றுக்கொள்வது என்கின்ற ஒரு வரைமுறை உண்டு. அந்த வரைமுறையினுடைய பதில் என்ன அப்படின்னா, நாம் எதை தருகின்றோமோ அதைத்தான் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இது இயற்கையின் நீதியும் கூட. நாம் நிறைய மரங்களை வளர்க்கும் போதுதான், தண்ணீரை நாம் சேமித்து வைக்கும் போதுதான் அவை ஆவியாகி மேகங்களாக மாறி மறுபடியும் நமக்கு அது மழையாக வரும். அந்த மாதிரி தான் எல்லாமே. நமக்கு எது வேணுமோ அதை நாம் கொடுக்கும்போது தான் நமக்கு அது கிடைக்கும். இது இயற்கையினுடைய நீதி. அந்த நியதி பிரகாரம் கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஆதிசங்கரர் இயற்றினார். அவர் அந்த ஒரு ஸ்லோகத்தை இயற்றுவதற்கு காரணமாக இருந்த அந்த ஒரு நிலை என்ன அப்படின்னா, ஒரு பிராமண பெண்மணி தானம் செய்கின்றார்கள். அது இதுவரை அவர்கள் தானம் செய்தது கிடையாது. அன்றைய தினம் துவாதசி. தெருவில் ஆதிசங்கரர் பிச்சாடனம் செய்வதற்காக நின்று கொண்டிருக்கிறார். எதுவுமே வீட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தபோது ஒரு காய்ந்து போன நெல்லிக்கனி இருந்தது. அதை அவங்க தானமாக தருகின்றார்கள். அந்த பெண்மணியினுடைய வறுமை நிலையை பார்த்து மனம் இறங்கி மிகவும் சிறிய வயதில் இருக்கின்ற ஆதிசங்கரர் மகாலட்சுமி தாயாரை வேண்டி இயற்றின இந்த பாடல்தான் கனகதாரா ஸ்லோகம். அப்பொழுது மகாலட்சுமி தாயார் பிரத்யக்ஷமாகி கேட்குறாங்க, என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எல்லாமே இருக்குது, எனக்கு எது தேவை அப்படின்றது எதுவுமே கிடையாதுமா, இவர்களுக்குத்தான் இவர்களுடைய வறுமையை போக்கும் பொருட்டு நீ ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு மகாலட்சுமி தாயார்கிட்ட ஆதிசங்கரர் கேட்கிறார். அப்போ மகாலட்சுமி தாயார், அந்த பெண்மணி இதுவரையில் எந்த ஒரு தானத்தையும் செய்தது கிடையாதே, நான் எதை தருவேன் அப்படின்னு மகாலட்சுமி தாயார் ஆதிசங்கரரை பார்த்து கேட்குறாங்க. அப்போ ஆதிசங்கரர் சொல்கிறாரு, இன்றைய திதியோ துவாதசி. திதிகளில் துவாதசி திதி ரொம்பவே ஒரு வசத்தியான திதி.
அந்த திதியில் எனக்கு வந்து நெல்லிக்கனியை தானமாக தந்தார்கள் இல்லையா, இது போதாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாம் எதை தருகின்றோமோ அதைத்தான் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுது இந்த பெண்மணி தானம் எப்பொழுதும் செய்தது கிடையாது. ஆனால் அந்த ஒரு துவாதசியில் செய்த தானத்தின் பலனாக அன்றைய தினம் வந்து கனக வருஷம், அதாவது நெல்லிக்காய் வந்து பொன் நெல்லிக்காய் மழையாக அன்றைய தினம் பெய்தது. அப்போ அந்த காய்ந்து போன நெல்லிக்காயை தானமாக தந்ததற்கே அந்த பெண்மணிக்கு அந்த ஒரு உயர்ந்த நிலை என்றால், நாம் அக்ஷய திருத்தியையில் எத்தனை தானங்கள் தந்தாலும் அத்தனையும் நமக்குத்தான் வந்து சேரும். இப்போ வந்து இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது வந்து ஒரு சுயநலம் அப்படின்னே வச்சுக்கலாம். நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நாம் தானமாக தரலாம், இதெல்லாம் நமக்கே திரும்பி வரும். அதனால் அக்ஷய திருத்தியை என்று தவறாமல் எல்லாரும் தானங்களை செய்ய வேண்டும். இந்த தானம்தான் செய்யணும், இந்த தானத்தை செய்யக்கூடாது அப்படின்னு எந்த விதமான வரைமுறையும் கிடையாது. அதனால் எல்லா விதமான தானங்களையும் அக்ஷய திருத்தியையில் நாம் செய்யும்போது அது மறுபடியும் நமக்கு வரும். உங்களுடைய குழந்தைகள் நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னா நிறைய குழந்தைகளுக்கு வந்து நோட்டு, அடுத்து வந்து புத்தகம், அடுத்து பேனா, இந்த மாதிரி வந்து குழந்தைகள் வந்து ஆதரவு அற்ற இல்லங்களில் இருப்பாங்க, அவர்களுக்கு தரலாம். முதியோர் இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு புடவை இதெல்லாம் வாங்கி தரலாம். அன்றைய தினம் சாப்பாட்டிற்கு உண்டான செலவை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னா முதியோர் இல்லங்களில் அவஸ்தைப்படுகின்ற நோயாளிகளுக்கு மாத்திரை மருந்துகளை வந்து நீங்கள் முன்கூட்டியே வாங்கி தரலாம். இப்படியாக எதெல்லாம் நமக்கு வேணுமோ அதெல்லாம் நாம் தானமாக தரலாம். நமக்கு பொன் நிறைய சேரணும் அப்படின்னா இந்த ஒரு நாள் ஒரு சின்ன மூக்குத்தியாவது வாங்கி நாம் வந்து தானமாக தரலாம். வெள்ளி வேணும் அப்படின்னா வெள்ளி பொருளை வாங்கி தானமாக தரலாம். பொன் வெள்ளி என்னால் வாங்க முடியாது, தானமும் தர முடியாது அப்படின்னா அதற்கு நிகராக அன்றைய தினம் உப்பை வாங்கி தானமாக தரலாம். வெள்ளிக்கிழமை உப்பு தரலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். தானம்னு வரும்போது கண்டிப்பாக எல்லாத்தையும் தானமாக தரலாம். நமக்கு எப்பொழுதும் வறுமையே இல்லாமல் சாப்பாட்டிற்கு எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அரிசி, பருப்பு, காய்கறிகள், உப்பு, மிளகாய் இது எல்லாத்தையும், அதாவது சமைப்பதற்கு தேவையான அத்தனை பொருட்களையும் வாங்கி கோவிலில் பூஜை செய்கின்ற ஐயருக்கு தானமாக தரலாம். நமக்கு வஸ்திரம் எப்பொழுதும் வேணும் அப்படின்னா, அதாவது நல்ல புடவைகள் நாம் எப்பொழுதும் கட்டி கொண்டு இருக்கணும் அப்படின்னா நாம் வந்து வஸ்திர தானத்தை செய்யலாம். ப்ளவுஸ் பீஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு நாம் வஸ்திர தானம் செய்யலாம். சுமங்கலியாகவே எப்பொழுதும் இருக்கணும் அப்படின்னா அந்த நாளில் வெற்றிலை, பாக்கு, பழம், மஞ்சள், குங்குமம், பூக்கள் இதெல்லாம் வச்சு சுமங்கலிகளுக்கு தானமாக அன்றைய தினம் தரலாம். செருப்பு தானமாக தரலாம், கொடை தானமாக தரலாம், ஒரு 20 பேருக்கு நீர்மோர் தரலாம், ஒரு 20 பேருக்கு பானகத்தை தரலாம், ஒரு 20 பேருக்கு சாப்பாடு போடலாம், ஒரு 20 பேருக்கு டிஃபன் வாங்கி தரலாம். இத்தனை பேருக்கு என்னால் முடியாது அப்படின்னா ஒருவருக்காவது செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் குருவிகள், பறவைகள், அது மட்டும் இல்லாமல் மாடுகள், நாய்கள், இது எல்லாமே தண்ணிக்காக இயங்குகின்ற காலம் இது. அதற்கு வந்து தண்ணீர் வைப்பதற்கு உண்டான அந்த முயற்சியை இந்த நாளில் செய்யலாம். மரங்களை இந்த நாளில் வந்து நாம் வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் தானம் செய்யும்போது அந்த தானம் நமக்கும், நமக்கு அடுத்து நம்முடைய பிள்ளைகளுக்கும், அவர்களை அடுத்து அவர்களுடைய பிள்ளைகளுக்கும், இப்படியாக பரம்பரை பரம்பரையாக இந்த தானத்தினுடைய புண்ணிய பலன் எல்லாருக்குமே வரும். அன்றைய தினம் கோ சேவை செய்யலாம், கோ பூஜை செய்யலாம், குபேர பூஜையை செய்யலாம். அனைத்திற்கும் மிஞ்சியது கோ பூஜை. அதனால் கோ ரக்ஷணை அன்றைய தினம் செய்யலாம். கோசாலைகளுக்கு சென்று கோக்களுக்கு பூஜை செய்துவிட்டு வரலாம். நல்ல கோவிலுக்கு சென்று தெய்வங்களை தரிசனம் செய்து தெய்வங்களுக்கு பூக்களை வாங்கி கொண்டு தருவது சிறப்பானது. இது வந்து கண்களுக்கு விருந்தாக அமையும். இப்படி நமக்கு எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நாம் தானமாக தரலாம். வளையல்களை வாங்கி சுமங்கலி பெண்களுக்கு தானமாக தரலாம். நெல்லிக்காயை வாங்கி கோவிலுக்கு சென்று அங்கு வருகின்றவர்களுக்கு நெல்லிக்காய் தானமாக தரலாம். இப்படி எத்தனையோ தானங்கள் இருக்குது. நம்மால் எது முடியுமோ ஒரு சின்ன தானமாவது அன்றைய தினம் நாம் தரும்போது அந்த தானத்தினுடைய பலன் வந்து மகாலட்சுமி தாயார் கணக்கில் எடுத்துக்கொண்டு நமக்கு என்ன வேணுமோ அதை அவர்கள் அருள் பாலிப்பார்கள்.
நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.